அட்டேங்க அப்பா, ஆயிரம் ராட்சசி பேசுனா அப்படி பேசும், முடியாது, நேவர், நடக்காது, அதெல்லாம் தரமாட்டேன், போக மாட்டேன் அப்படின்னு தான் பேசுவாங்க. நொந்துட்டார் அந்த எம்எல்ஏ. அது ஒரு பஞ்சாயத்து ஓடிச்சு, இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி ஒரு டைப்பு. அதில் என்ன காரணம்னா, பையன்தான் அப்படி விளையாட்டு பிள்ளையா இருக்கான்னா அப்பா தான் கொஞ்சம் அடங்கி போவார். உஷா ராஜேந்தர் இருக்க, அட்டேங்க அப்பா, ஆயிரம் ராட்சசி பேசுனா அப்படி பேசும், முடியாது, நேவர், நடக்காது, அதெல்லாம் தரமாட்டேன், போக மாட்டேன் அப்படின்னு தான் பேசுவாங்க. வீட்டுக்குள்ளே தீர சிலம்பரசன் இருப்பார். ஆனால் தயாரிப்பாளர் வந்து ஒரு நேரம் காத்திருப்பார், ஆனால் வீட்டில் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. கமலஹாசன் பாணியில் ஐந்து வயதில் இருந்து நடிக்க வந்தவர் அறிமுகமானார். களத்தூர் கண்ணம்மா படத்தில் எப்படி அறிமுகமானார்னு உங்களுக்கு தெரியுமா? பெருந்தலைவர் காமராஜருக்கு வேண்டியவர் காங்கிரஸ்காரர் கமலஹாசனுடைய அப்பா சீனிவாச ஐயங்கார். அதனால் புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? புலிக்கு பிறந்தது பெரும் புலியாகும், முரட்டு புலியாகும். ரெண்டு பையன் ஒரு பொண்ணுன்னா கூட சிலம்பரசன் மேலே ஒரு அதி, ஏன்னா முதல் வித்து இல்லையா, வீரியமான வித்து, முதல் வித்து. அந்த அடிப்படையில் அஞ்சு வயசுல நடிக்க ஆரம்பித்தார். பத்து வயசில் அவர் நடித்த படங்கள் எல்லா படங்களையுமே சூப்பர் ஹிட்டாக போடும். ஏன்னா எனக்கே தெரியும், டான்ஸர்கிட்டையும் சரி துணைகள்கிட்டையும் சரி சரளமாக விளையாடுவார் சிலம்பரசன். சரி, கண்ணன் மாதிரி படப்பிடிப்பில் அந்த காலத்தில் கண்ணன் கோதையர்கள்ட்ட எப்படி விளையாடுவார், அந்த மாதிரி இவரும் விளையாடினார். அதாவது நான் வந்து ஒரு படத்தில் நடித்தேன், கோவூரில் ஷூட்டிங்கு, கிட்டத்தட்ட ஐநூறு துணை நடிகர்கள் நடிகைகள் இருக்காங்க. வந்தவர் திடீர்னு என்ன செய்யறது தெரியல, வந்த காருக்கு இறங்கி அஞ்சு நிமிஷத்தில் போயிட்டார் வீட்டுக்கு. அப்படி ஒருத்தர் அஞ்சு ஐநூறு பேர் இருக்காங்களே, அவங்க சலம் சம்பளம் என்னாச்சு செலவு என்னாச்சுன்னா யோசிக்க மாட்டார் நம்ம ஆள் சிலம்பரசன். அதுக்கப்புறம் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். thiraikoothu சேனல் நேயர்களே, போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் செய்திகளை சொல்வதே. சிம்புவுக்கு சிக்கல் தீர்ந்தது. ஐஸ்ரீ கணேஷுக்கு படம் பண்ணுகிறார் எஸ்டிஆர் சிலம்பரசன். எஸ்டிஆர் சிலம்பரசன் கமலஹாசன் பாணியில் ஐந்து வயதில் இருந்து நடிக்க வந்தவர். என்ன கமலஹாசன் ஏவிஎம்மில் களத்தூர் கண்ணம்மா படத்தில் அறிமுகமானார். களத்தூர் கண்ணம்மா படத்தில் எப்படி அறிமுகமானார்னு உங்களுக்கு தெரியுமா? பெருந்தலைவர் காமராஜருக்கு வேண்டியவர் காங்கிரஸ்காரர் கமலஹாசனுடைய அப்பா சீனிவாச ஐயங்கார்.
அப்போது என் பையன் நடிக்கணும் நடிக்கணுங்கிறான், சின்ன பையன் துரு துருன்னு இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாரு. கமலஹாசனை காமராஜர்கிட்ட அறிமுகப்படுத்துகிறாரு அப்பா சீனிவாசன். உடனே யதார்த்தமாக ஏவிஎம் அப்பா வந்து காமராஜருக்கு வேண்டியவர், ஏப்பா ஒரு சின்ன பையன் இருக்கான், அவன் நல்லா நடிப்பான், நான் பார்த்து செய்ய அப்படின்னு இருக்காரு. உடனே கூப்பிட்டுருக்காரு. களத்தூர் கண்ணம்மால செலக்ட் ஆகிட்டார். களத்தூர் கண்ணம்மால அப்படி தான் வந்தார் கமலஹாசன். அதே மாதிரி எஸ்டிஆர் சிலம்பரசனுக்கு அவங்க அப்பா டி ராஜேந்தர், அதாவது டி ராஜேந்தரும் சினிமா ரத்தம், டி ராஜேந்தருடைய மனைவி உஷா ராஜேந்திரனுடைய சினிமா ரத்தம், ரெண்டு பேருமே நடிகர் நடிகைகள். அதனால் புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? புலிக்கு பிறந்தது பெரும் புலியாகும், முரட்டு புலியாகும். அது மட்டும் இல்லை, தாய் எட்டு அடி பாய்ஞ்சா தனையும் பதினாறு அடி பாய்வார். அந்த மாதிரி சின்ன வயசுலேயே லிட்டில் சூப்பர் ஸ்டாருங்கிற பேர் வாங்கினவர் எஸ்டிஆர் சிலம்பரசன். மிகச்சிறந்த நடிகர், மிகச்சிறந்த பாடலாசிரியர், மிகச்சிறந்த பின்னணி பாடகர், மிகச்சிறந்த இயக்குனர். அவங்க அப்பா வந்து ஒளிப்பதிவாளர், இசையமைப்பாளர், எடிட்ரு, நடிகர், டைரக்டர்னு எக்கச்சக்க போர்ட்ஃபோலியோ வச்சுருந்தார். சகலகலா வல்லவர் அப்படின்ற பெயர் பெற்றவர் டி ராஜேந்திரன். அவர் பையன் சிலம்பரசன் மிகச்சிறந்த நடிகர். என்ன நிறைய பேருக்கு தெரியாது, டி ராஜேந்தர் வீட்டில் அடுப்பு எரியாது, கிச்சனே கிடையாதுங்க. அப்படிப்பட்ட ஒரு தயாரிப்பாளர் நடிகர் டி ராஜேந்தர். என்ன காரணம்னா, டி ராஜேந்தர் நடிகை நடிகர், அவர் எடிட்டர் எடிட்டர் எல்லாம் ஃபுல் வேலையை பார்த்துட்டு இருப்பார். அதுமாதிரி பிஸ்னஸ் போக்குவரத்து உமா உஷா ராஜேந்தர் பார்த்தாங்க. அதனால் காலையில் பெட் காஃபிலேருந்து நைட்டு டிஃபன் வரைக்கும் ஹோட்டல் தான். ஒவ்வொரு ஹோட்டலில் டேஸ்ட்டுக்கு தகுந்தபடி வீட்டுக்கு வந்துடும். அதனால் ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டு வளர்ந்தவர் சிலம்பரசன். நாவுக்கு நாவுக்கு எது ருசியாக இருக்கோ அந்தபடி சாப்பிடுவார். அதேமாதிரி செல்ல பிள்ளை டி ராஜேந்தருக்கு ரெண்டு பையன் ஒரு பொண்ணுன்னா கூட சிலம்பரசன் மேலே ஒரு அதி, ஏன்னா முதல் வித்து இல்லையா, வீரியமான வித்து, முதல் வித்து. அந்த அடிப்படையில் அஞ்சு வயசுல நடிக்க ஆரம்பித்தார். பத்து வயசில் அவர் நடித்த படங்கள் எல்லா படங்களையுமே சூப்பர் ஹிட்டாக ஓடிச்சு. எப்படி கமலஹாசன் சின்ன வயசில் நடித்த படங்கள் எல்லா படங்களுமே ஓடிச்சோ, அதே மாதிரி சிலம்பரசன் நடித்த படங்கள் எல்லா படங்களுமே செமையாக ஓடிச்சு. அதில் எந்த சந்தேகமே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் முதல் படம் கதாநாயகனாக அவர் தான் அறிமுகப்படுத்தினார்.
ஆரம்பத்தில் பத்து வருஷம் பன்னிரெண்டு வருஷமாக டி ராஜேந்தர் தயாரிக்கும் படங்களில் மட்டுமே சிலம்பரசன் நடித்தார். வெளியார் இயக்கிய படங்களிலோ வெளியார் தயாரித்த படங்களிலோ அவர் நடிக்கவில்லை. அது என்ன காரணம்னா செல்ல பிள்ளை. ஏன்னா எனக்கே தெரியும், டான்ஸர்கிட்டையும் சரி துணை நடிகர்கள்ட்டையும் சரி சரளமாக விளையாடுவார் சிலம்பரசன். சரி, கண்ணன் மாதிரி படப்பிடிப்பில் அந்த காலத்தில் கண்ணன் கோதையர்கள்ட்ட எப்படி விளையாடுவார், அந்த மாதிரி இவரும் விளையாடினார். அந்த க ஆயர் உலகத்தில் கண்ணனை ஒரு தெய்வ குழந்தையாக பார்த்தாங்க. அதே மாதிரி படப்பிடிப்பில் நடிகர் நடிகைகளும் டெக்னீஷியன்களும் சிலம்பரசனை ஒரு தெய்வ குழந்தையாக தான் பார்த்தாங்க. அந்த அடிப்படையில் அதுக்கப்புறம் வெற்றி கதாநாயகனாக வலம் வந்த பிறகுதான் அவர் வெளிப்படங்களை நடிக்க ஆரம்பித்தார். ரெண்டாவது, தன்னுடைய அப்பா டைரக்ஷனில் தன்னுடைய சொந்த தயாரிப்பில் அவருக்கு சுதந்திரமாக இருக்கலாம். அதே சமயத்தில் வெளி இயக்குநர்கள் இயக்குகிற படங்கள், தயாரிப்பாளர் படங்களில் இந்த சுதந்திரம் கிடைக்காது. ஆனால் அந்த சுதந்திரத்தை எதிர்பார்ப்பார் டி ராஜேந்தர். அதுதான் சிக்கல், வேறு ஒன்றும் இல்லை. விளையாட்டு குழந்தை. அதாவது நான் வந்து ஒரு படத்தில் நடித்தேன், கோவூரில் ஷூட்டிங்கு. கிட்டத்தட்ட ஐநூறு துணை நடிகர்கள் நடிகைகள் இருக்காங்க. வந்தவர் திடீர்னு என்ன செய்யறது தெரியல, வந்த காருக்கு இறங்கி அஞ்சு நிமிஷத்தில் போயிட்டார் வீட்டுக்கு. அப்படி ஒருத்தர் அஞ்சு ஐநூறு பேர் இருக்காங்களே, அவங்க சலம் சம்பளம் என்னாச்சு செலவு என்னாச்சுன்னா யோசிக்க மாட்டார் நம்ம ஆள் சிலம்பரசன். அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி அவங்க அப்பா அனுப்பி வச்சார், அது வேறு விஷயம். அந்த மாதிரி விளையாட்டு பிள்ளை சிலம்பரசன். அதேமாரி ஆரம்பத்தில் தயாரிப்பாளர்களை கொஞ்சம் சிரமப்படுத்தினார். கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் நிறைய சிரமம். அப்படி பார்க்கும்போது ஒரு எம்எல்ஏ, அதிமுக எம்எல்ஏ, அவர் படம் தயாரிக்கிறார். முதல்ல ரஷ்யாவில் ஷூட்டிங்னாரு, அப்புறம் ரஷ்யாவில் டிஸ்கஷன்னாரு. அன்பானவன் அடங்காதவன் அசராதவன் ஒரு படம். பேருக்கேற்ற மாதிரி அந்த படத்தை ஏகப்பட்ட நஷ்டம், நொந்துட்டார் அந்த எம்எல்ஏ. அது ஒரு பஞ்சாயத்து ஓடிச்சு, இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி ஒரு டைப்பு. அதில் என்ன காரணம்னா, பையன்தான் அப்படி விளையாட்டு பிள்ளையாக இருக்கான்னா அப்பா தான் கொஞ்சம் அடங்கி போவார். உஷா ராஜேந்தர் இருக்க அட்டேங்க அப்பா ஆயிரம் ராட்சசி பேசுனா அப்படி பேசும், முடியாது, நெவர், நடக்காது, அதெல்லாம் தரமாட்டேன், போக மாட்டேன் அப்படின்னு தான் பேசுவாங்க. வீட்டுக்குள்ளே தீர சிலம்பரசன் இருப்பார். ஆனால் தயாரிப்பாளர் வந்து ஒரு நேரம் காத்திருப்பார், ஆனால் வீட்டில் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. இது மைக்கேல் ராயப்பன் முன்னாள் எம்எல்ஏ சொன்ன தகவல். நான் சொன்னதெல்லாம் எதுவுமே மிகைப்படுத்தப்பட்ட தகவல் இல்லை, ஆதாரங்களோட தான் சொல்கிறேன். அது டி ராஜேந்தருக்கும் தெரியும், சிலம்பரசனுக்கும் தெரியும். நல்ல பையன், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்படி ஒரு திறமை வேறு யாருக்கும் இருக்காது. இப்போ உள்ள நடிகர்களில் அப்படி ஒரு திறமை இளம் நடிகர்கள்ட்ட கிடையாது. அவ்வளவு திறமையுடைய உள்ளடக்கம் யாருன்னா சிலம்பரசன். அப்படிப்பட்ட சிலம்பரசன் ஐசரி கணேஷ் படத்தில் நடிக்கிறேன்னு சொல்லிவிட்டு அட்வான்ஸையும் வாங்கிவிட்டு கால் ஷீட்டும் கொடுக்கல. எந்த டைரக்டர் கதை சொல்ல அனுப்புனாலும் அந்த கதை நல்லா இல்லை அப்படியே சொல்லி அனுப்பிட்டு இருக்கார். கடைசியில் ஐசரி கணேஷ் இருக்கார், ரொம்ப தங்கமான மனிதன். அதாவது கல்லூரி நிறைய வச்சுருக்காரு. அவர் கல்லூரியில் வந்து பணம் காய்க்கும் மரங்கள் தான் அந்த கல்லூரிகள். அவ்வளவு பணம், இன்ஜினியரிங் கல்லூரி, மருத்துவக் கல்லூரி, லொட்டு லூசுக்குன்னு ஏகப்பட்ட கல்லூரி. இன்றைக்கி வந்து அதிகமான கல்லூரிகளை தமிழகத்தில் மட்டுமல்ல பக்கத்து மாநிலங்களிலும் வைத்திருப்பவர் ஐசரி கணேஷ். கல்வி வள்ளல் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கிழக்கு கடற்கரை சாலையில் லண்டனில் இருக்கிற மாதிரி ஒரு பள்ளிக்கூடத்தை நிர்மாணிச்சிருக்காரு. அங்கே சீட்டு கிடைக்கிறதே கஷ்டம். அப்படிப்பட்ட கோச்சிங். அவர் வந்து டி ராஜேந்தர் திடீர்னு உடம்பு சரியில்லாமல் ஆகிட்டார். உடம்பு சரியில்லாமல் ஆகிட்டாச்சுன்னா இங்கே எல்லா மருத்துவர்களும் கையை விரிச்சிட்டாங்க. வெளிநாட்டுக்கு கொண்டு போவோம்னு சொல்லுவோன்னே உடனே ஐசரி கணேஷ் தான் திமுக உள்ள எல்லா முக்கிய பிரமுகர்கள்லாம் பார்த்து, ஏன் முதலமைச்சர் கூட பார்த்து தனி விமானம் ஏற்பாடு பண்ணாங்க. தனி விமானத்தில் முன்னால் உள்ள நாலு சீட்டை அப்படியே எடுத்துட்டு, இங்கே நாலு சீட்டு அங்கே நாலு சீட்டு எடுத்துட்டு அப்படி ஒரு மினி நடமாடும் ஆஸ்பத்திரியை பிளேனுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க, விமானத்துக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. தனி விமானத்தில் அங்கே போய் டி ராஜேந்திரன் மருத்துவமனைக்கு கொண்டு அனுமதிக்கிறார். இந்த செலவு யார் பண்ணார் தெரியுமா? ஐசரி கணேஷ் தான். இதுக்கு ஆதாரம் இருக்குது. ஐசரி கணேஷ் தான் டி ராஜேந்தர் வெளிநாட்டுக்கு போக வர விமான செலவை செய்தார். அது எத்தனை கோடின்னு நமக்கு தெரியாது. இப்போ பஞ்சாயத்து வருது. அதாவது ஐசரி கணேஷ் சொல்கிறாரு, எனக்கு வந்து கால் ஷீட்டு கொடுக்கணும் சிலம்பரசன், அதை விசாரித்து கொடுங்க, ரொம்ப நாளாக டபாச்சிட்டு இருக்காருன்னு உடனே அந்த பஞ்சாயத்து செய்தவர் ஒரு பிரமுகர், விஐபி, அரசாங்கத்தின் தொடர்புள்ளவர். அவருக்கு தெரியும் இந்த பணம் ஐசரி கணேஷ் தான் செலவு பண்ணாருன்னு. உடனே அந்த நடிகர் சங்க பிரமுகர் சிம்புகிட்ட கேட்டிருக்காங்க, எப்பா அந்த செலவு செஞ்சு யார்? ஐசரி கணேஷ் தான். யார்? சிலம்பரசன் சொல்கிறார். ஆமாங்க, ஐசரி கணேசன் செலவு பண்ணார். அந்த நன்றி உனக்கு வேணாமாப்பா, அவ்வளோதான், ஆஃப் ஆயிட்டார். நான் கால் சீட் கொடுத்துறேன். ஒரே வார்த்தை தான், என் நன்றி ஒன்றாருக்கும் உய்வுண்டான் செய் நன்றி கொன்ற மகற்கு. திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, செய் நன்றி மறக்காத அப்படின்னா சரிங்க நான் கொடுத்துட்றேன் அப்படின்ட்டார். ஒரே வார்த்தை, பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சு. இது கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாக இழு இழுன்னு இழுத்துக்கிட்டே இருந்தது பஞ்சாயத்து. அப்போது யாரால் எந்த பஞ்சாயத்து எந்த இடத்துல எந்த வார்த்தை மூலம் நடக்குமோ அப்போ நடக்கும். அதானே உண்மை. வாங்க.
என்ன பாக்குற? இவர் தான் என்ன கட்டிக்க போறவர்.